ஹலோ மக்களே, இன்றைக்கி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போவோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கரும்பு நடுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா அப்பா பார் போட்டுட்ருக்காரு. இன்றைக்கி கரும்பு நடுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இப்போ நம்ம நட போகிற கரும்பு பயிர். இது ஃபுல்லாக தான் நட போகிறோம். இப்போ நம்ம எடுத்துகிட்டு போகிட்ருக்கோம். இப்போ அந்த கரும்பு பயிரை பார்த்தீங்கன்னா நடுற இடத்துக்கு அப்பா அம்மா நானும் மூணு பேரும் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அப்பா அம்மா எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க, நானும் பின்னாடியே போயிட்டுருக்கேன். அவ்வளோதான், நம்ம நட வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது சோளக்காடு, ஃபுல்லாக சோளம் மாட்டுக்கு வச்சு பறிச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த க இங்கே தான் நம்ம இந்த கரும்பு பயிரை நட போகிறோம். இளம் கரும்பு பயிரை எடுத்துகிட்டு வந்து இறக்கி வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா தண்ணி காலையில் தண்ணி எடுத்து எடுத்து விட்டாச்சு. பாய்ச்சிட்டு தண்ணி பாய்ச்ச ஆரம்பிச்சாச்சு. அங்கே நானும் கூட அப்பா கூட வேலை செஞ்சிட்ருக்கேன். அப்பா வந்து கரும்பு பயிர் நட ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு அடிக்கு ஒரு அடி கரும்பு பயிர் நடுறாரு. அப்பா தான். நான் நெட்டு விட்டுட்டேன், நெட்டு ஆரம்பிச்சு விட்டுட்டேன். அதனால் அடுத்து அப்பா ஆரம்பிச்சிட்டாரு, நட ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு அடிக்கு ஒரு அடி கரும்பு பயிர் நம்ம ந நடும்போது ஒரு அடிக்கு ஒரு அடி கேப் விட்டு நின்று, ஓகேங்களா? இப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவு இல்லாமல் கரும்பு நல்லா தரமாக வளரும். இல்லைன்னா கொஞ்சம் இதாகிடும். அப்பா நட்டுக்கிட்டே இருக்கார். அடுத்து பார்த்திங்கன்னா வெயில் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு ஈவினிங்காக ஆரம்பிக்க ஆரம்பிச்சாங்க மக்களே. மறுபடியும் அப்பா தண்ணி கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நானும் கூட தண்ணி கட்டிக்கிட்டு ஒரு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் மக்களே. வேறு ஒன்றும் இல்லை. இது பார்த்திங்கன்னா தண்ணி ஏறலை, அங்கங்கே மடை உடஞ்சி புது புது கால் போட்டிருக்கனால தண்ணி ஒழுங்காக ஏறலை மக்களே. அதனால் பார்த்திங்கன்னா அப்பா புதுசாக வெட்டி இது பண்ணி விட்றாரு, பாத்தி வெடிக்க விட்றாரு. கடைசியாக ஃபைனலாக என்ன பண்ண நட நெட்டு முடிக்க போகிறாங்க மக்களே. அப்பா அம்மா அப்பா தான் கடைசியாக நட்டுட்ருக்காரு. நம்ம கரும்பு இதுதான் மக்களே ஃபுல்லாக. சரி மக்களே, என்னோடய வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் மக்களே. அடுத்து கரும்பு பயிர் பார் போடுறது, ஏர் ஓட்டுறது எப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் மக்களே. பாய்.